Welcome to C2 Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து பெருங்காயங்க. இந்த பாருங்கள், எல்ஜி பெருங்காயம். இப்போ இந்த பெருங்காயத்தை நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பொடி பண்ண முடியுமோ அந்தளவுக்கு இது வந்து ஈஸியான டிப்ஸ் உங்களுக்கு தரப்போகிறேன். இப்போ இதை பாருங்கள், இந்த கவரில் போட்டு உள்ளே வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம இந்த கவரை எடுத்துட்டோம், பாக்ஸையும் எடுத்துட்டோம். இப்போது இந்த பெருங்காயத்தை நல்லா ஈரப்பதத்தோடு இருக்குது பாருங்கள். புதுசாக வாங்கிட்டு வந்த பெருங்காயம் இப்படி ஈரமாக இருக்கும். இப்போ இந்த பெருங்காயத்தை நம்ம நல்லா அப்படி பெருசாக தேய்ச்சிப்போம். இப்போ நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கையாலே அமுக்குனா நல்லா வந்துடும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஈரமாக இருக்கும் பொழுதே பிச்சோம்னா நல்லா வந்துடும். இப்படி நல்லா சப்பாத்தி மாதிரி நம்ம எடுத்து விட்டுக்கணும். பீஸ் பீஸாக பிச்சிடக்கூடாது. ஈரமாக இருக்கும்போது பண்ணாதான் இந்த மாதிரி வரும். இதை பாருங்க, இப்போ நல்லா நம்ம சப்பாத்தி மாதிரி எடுத்து விட்டுட்டோம் பெருங்காயத்தை. இப்போ இதை வந்து நம்ம தோசைக்கல்ல வச்சு அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போடணும். இதோ பாருங்க, அடுப்பில் கல் வச்சுட்டேன். தோசைக்கல் நல்லா காயட்டும். இப்போ இது வந்து நம்ம கேஸ்லேயும் வைக்கலாம், இன்டெக்ஸ்லேயும் கரண்ட் அடுப்புலையுமே நம்ம வைக்கலாம். இப்போ நான் கரண்ட் அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ இது நல்லா காஞ்சக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் கல் காயட்டும். இதோ பாருங்க, கல் காஞ்சிருச்சு, வச்சுட்டேன் நான். இப்போ இது ஒரு சைடு வேக விட்டுட்டு நல்லா அது நமக்கு வேகிறது நல்லா தெரியும் மொறு மொறுன்னு. சப்பாத்தி மாதிரி நம்ம திருப்பி போட்டு திரும்ப வேக வைக்கணும். இப்போ ஒன் சைடு வேகட்டும். இதோ பாருங்க, இப்போ நான் திருப்பி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் நம்ம நல்லா திருப்பி போட்டு வேக வைக்கணும். இந்த மேலே வெந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வெந்துடும். இன்னும் நல்லா வேகணும். அடுப்பு பாருங்க, நான் 500 அந்த ரேஞ்சில் தான் நான் வச்சுருக்கேன். இதோ பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வருது பாருங்க, நல்லா பூரி எலும்புற மாதிரி. நம்ம எண்ணெயெல்லாம் எதுவுமே விடக்கூடாது. இந்த பாருங்க, நல்லா மொறுமொறுன்னு வெந்துருச்சு பெருங்காயம். ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்லா மொறுமொறுன்னு வேக விட்டி அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிட்டு செத்த அந்த சூடு ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம பிச்சு போட்டு மிக்சியில் நுணுக்க வேண்டியதாங்க. இதை பாருங்க, நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. சத்த சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு மொறுன்னு வந்துருங்க. அதுக்கப்புறம் கத்தி வச்சும் கட் பண்ணலாம், நம்ம கையாலையும் இப்படி பிச்சும் போடலாங்க. பாருங்க, இப்படி பிச்சா வந்துடும். சூடு ஆறணும், ஆனால் சூடு ஆறட்டும்.
இதோ பாருங்கள், சூடு ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ கத்தியில் இப்படி கட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வருது பாருங்கள். இதோ பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம பொடி பொடியாக இப்படி கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சாம்பாரில் போட்டும் தாளிச்சுக்கலாம். பவுட்ரு வேணும்னா இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் நுணுக்கணுங்க. இது ரொம்ப ஈஸியான முறை தான். ஆனால் பெருங்காய பவுட்ரு ரொம்ப சூப்பராக நல்லா வாசமாக இருக்குங்க. பவுடராக வேணுன்னா நீங்கள் பவுட்ரு பண்ணலாம், இல்லை இப்படி போட்டு தாளிக்கிறதுனாலும் தாளிக்கலாங்க. இப்போ நான் பவுட்ரு பண்ண போகிறேன் பாருங்கள். இதோ பாருங்கள், நல்லா கட் பண்ணி அதில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம குழம்புக்கெல்லாம் தாளிக்கிறதுனா இப்படி போட்டு தாளிக்கலாம். நல்லா நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம சில இதுக்கு ரசத்துக்கெல்லாம் நம்ம பொடி போடுவோம்ல, பொடி தேவைப்படுறவங்க பொடியாக நம்ம நுணுக்கிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து பொடியாக நுணுக்க போகிறோம் பாருங்கள். இதோ பாருங்கள், நல்லா பவுடராக நுணுக்கியாச்சு பாருங்கள். இன்னும் நைஸாக வேணாலும் இன்னொரு 4 கவுண்டிங் கூட போட்டுக்கலாம் நமக்கு மிக்சியில். இப்போ சூப்பரான பெருங்காய பவுடர் ரெடி. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. சாம்பாரில் சேர்க்கலாம், துவையலில் சேர்க்கலாம், எதில் வேணால் சேர்த்துக்கலாம். நமக்கு ஜீரண சக்தி ஜாஸ்தியாகும். இதோ பாருங்கள், ரெண்டு விதமாக நல்லா வறுத்துட்டு தோசைக்கல்லில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட்டு ரெண்டு விதமாக பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம வீட்டுக்கு ஊறுகாய், சாம்பார் இந்த மாதிரி போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி தேவைப்படும் போது இந்த மாதிரி பொடி நுணுக்கி வச்சிட்டோம்னா நமக்கு பொடியும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு யூஸ் பண்ணுங்கள்.